ஆ ஆ சொல்லுங்க. ஆமா, சரி சரி.
அண்ணே, வண்டி தாங்கண்ணே, வண்டியில் பெட்ரோல் கிடையாதுண்ணே, லாங்கில் இருந்து வரேண்ணே.
ஆ.
பைக்கை விட்டு பழுக்கரை போயிட்டு வந்துடுறேண்ணே.
ஏதா எங்க இருந்து வர? என்னம்மா தம்பி, உனக்கு என்னம்மா பிரச்சனை?
வண்டியில் பெட்ரோல் இல்லை.
ஆ.
லாங்கில் இருந்து வரேன்.
சரி.
கொஞ்சம் உங்கள் பைக் தாங்க, என் பைக்கை விட்டு போகிறேன்.
நம்ப முடியல இப்போ உள்ள காலத்துல. சரி சரி தம்பி, எடுத்துட்டு போங்க.
ஆ.
ஆ சரி. அது ஒரு பையன் வந்தான் பெட்ரோல் இல்லன்ட்டு. ஆமா, பையன் எடுத்துட்டு, ஆமா, பல்க்குக்கு போயிட்டு வரேன்னு இருக்கான். வண்டி நம்மகிட்ட தான் நிக்கு. என்னடா போனவன இன்னும் ஆளக்காங்கல. அவன் பெட்ரோல் பல்க்குக்கு என்ன இவ்வளவு நேரமாவது? சரி சரி, வண்டி இருக்குதானே, சரி நம்மகிட்ட தானே இருக்கு. என்ன இன்னும் போனவனை காங்கல. யாருடா இது இப்படி சுத்தி சுத்தி பார்க்கான்?
என்ன இந்த வண்டி எப்படிண்ணே வந்துச்சு?
என்ன தம்பி, ஒரு பையன் பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு என் வண்டி வாங்கிட்டு போயிருக்கான். இந்த வண்டி ஓட்டிட்டு போனான்.
எப்பா, என் வண்டி தானே?
உன் வண்டியா?
ஆமாண்ணே, ஒரு பையன் களவான்ட்டு வந்துட்டானே வண்டி. அதான் பின்னாலேயே ஓடி வந்து ஆளை காங்கல, எங்க போனான்னு தெரியல.
என் வண்டியை வாங்கிட்டு போனா இன்னும் அவனை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் வருவான்ட்டு.
உங்க வண்டியை வாங்கிட்டு போயிட்டான், ஏனே கொடுத்தீங்க?
ஏன் தம்பி, நீ கேட்டாலும் நான் கொடுக்க தானே செய்வேன் தம்பி, ஹெல்ப் தானே தம்பி இது.
தெரியாதவங்களுக்கு நீங்க எப்படிண்ணே கொடுக்கலாம்? கொடுக்காதீங்கண்ணே, சரியான களவாணி பையன் அவன்.
என்னது களவாணி பையலா?
ஆமாண்ணே, நல்ல வேலை
அப்ப என் வண்டிக்கு
வண்டி அடிச்சுட்டு போயிட்டானே உங்க வண்டிய.
அடிச்சுட்டு போயிட்டானா? தெளிவா சொல்லுங்க தம்பி.
சரியான களவாணி பையனே. வண்டி என் வண்டி எடுத்துட்டு வந்துட்டு உங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டான் போல.
போச்சா. பாருங்க மக்களே, இப்படிலாம் ஏமாத்துற களவெடுக்கிறானுங்க. இது ஒரு ட்ரெண்டாவே வச்சு களவெடுக்கிறாங்க. உஷாரா இருங்க மக்களே.